கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட எபிரேயருக்கு எழுதின புஸ்தகத்திலிருந்து ஒரே ஒரு வசனத்தை நான் காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். பனிரெண்டாவது அதிகாரத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி. நம்முடைய வாழ்க்கைய, நம்முடைய ஊழியத்தை, நம்முடைய தரிசனத்தை யார் ஆரம்பிச்சு வச்சது அப்படின்னா இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. நிறைய நேரத்துல அவர் தான் நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு. உலகத்துல நடக்கிற காரியங்களை குறித்து, தேசத்துல நடக்கிற சூழ்நிலைகளை குறித்து, மற்றவங்களுக்கு நடக்கிற காரியத்தை நம்மளுடைய எண்ணங்களில கொண்டு நம்முடைய வாழ்க்கை கூட முடிஞ்சு போயிருமா, நம்முடைய சூழ்நிலை கூட முடிஞ்சு போயிருமா, நம்முடைய குடும்பத்துல நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி நிறைய நேரத்துல ஒரு பயம் நம்மை ஆழ்த்துகிறது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, மகனே மகளே, உன் வாழ்க்கையை ஆரம்பிச்சது நான் தான், அதை நான் தான் முடிச்சு வைப்பேனே தவிர நீ பயப்படுகிற கிருமியோ அல்லது நீ சோர்ந்து போகிற, நீ பார்த்து நடுங்குகிற இந்த வியாதியோ இந்த கொள்ளை நோயோ உன்னுடைய வாழ்க்கையை முடிச்சு வைக்கவே முடியாது. ஏன்னா உனக்குள்ள ஒரு காரியத்தை உருவாக்குனது நான் தான், அதை நான் தான் முடிக்க முடியும். இன்னைக்கு நம்ம கூட நிறைய நேரத்துல ஒரு விதமான பயத்துக்குள்ள தள்ளப்படுறோம். தேசத்துல நடக்கிற காரியங்களை குறிச்சு, அநேக ஊழியக்காரருடைய வாழ்க்கையில நடக்கிற காரியங்களை குறிச்சு நமக்குள்ள ஒரு பயம் வருகிறது, நமக்குள்ள ஒரு போராட்டம் வருகிறது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, ஆவியானவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உன் வாழ்க்கையை ஆரம்பிச்சு வச்சது, உன் விசுவாசத்தை, உனக்குள்ள இருக்கிற தரிசனத்தை, உன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிச்சு வச்சது நானு. எந்த விதமான மனிதர்களோ, கண்ணுக்கு தெரியாத கிருமிகளோ அல்லது எந்த விதமான சூழ்நிலையோ கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஆரம்பிச்சு வச்ச ஒரு வாழ்க்கையை, ஒரு தரிசனத்தை, ஒரு ஜெப ஜீவியத்தை, ஒரு பரிசுத்தத்தை யாராலையுமே அதை முடித்து வைக்க முடியாது. அதை கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலையை செய்து முடித்த பின்பே கர்த்தர் ஒருவரே அதை முடிக்கிறவராயிருக்கிறார். அதனால நம்ம எதை குறிச்சும் கலங்க வேண்டிய, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நமக்குள்ள கொடுத்திருக்கிற ஜீவன் அது கிறிஸ்துவினால் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கையை, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஊழியத்தை, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த ஜீவனை இந்த உலகத்துல இருக்கிற யாராலையுமே முடித்து வைக்க முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற எந்த நபரும் எந்த பர்சனும் அதை முடித்து வைக்க முடியாது. அது இயேசு கிறிஸ்துவால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. விசுவாசிங்க, ஆண்டவர் நமக்கு கொடுத்தது இந்த உலகத்துல யாராலும் எடுக்க முடியாது. கர்த்தர் நமக்கு கொடுத்த காரியத்தை இந்த உலகத்துல எந்த மனுஷ ஆவிகளாலும் எடுக்க முடியாது, எந்த வைரஸ்னாலையும் எடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்டது கர்த்தரால கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. உங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை தூக்கி போடுங்க. யாராலையுமே எந்த விதமான சூழ்நிலையினாலுமே நமக்குள்ள இருக்கிற காரியத்தை எடுத்து போட முடியாது. ஏன்னா நமக்குள்ள இருக்கிறது இயேசுவால துவக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. நமக்குள்ள இருக்கிற ஒரு ஓட்டம், நம்முடைய ஓட்டம் யார் மூலியமா துவங்கப்பட்டது அப்படின்னா இயேசு கிறிஸ்துவால துவங்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இந்த பதினோராவது சாப்டர்ல பாக்குறப்போ விசுவாசத்தினால அவங்க எதெல்லாம் ஜெயித்தாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டு இருக்கிறது. அநேக மனிதர்கள், அநேக ராஜாக்கள், அநேக வியாதிகள், அநேக கொள்ளை நோய்கள் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில அநேக விதமான காரியத்தை அவங்களுடைய வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்று சொல்லி, முடிக்கலாம் என்று சொல்லி அநேக பிளான் பண்ணாங்க, திட்டம் பண்ணாங்க.
ஆனா யாராலையுமே கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையை முடிச்சு வைக்க முடியல. தானியேலுடைய வாழ்க்கையில எந்த ராஜாவும் தானியேலுடைய வாழ்க்கையை முடிச்சு வைக்க முடியல. ஏன்னா தானியேலுடைய வாழ்க்கை ஆண்டவரால துவக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட அந்த மாதிரிதான். கர்த்தர் நமக்கு கொடுத்த வாழ்க்கை, கர்த்தர் நமக்கு கொடுத்த காரியத்தை யாராலையுமே அதை அழிக்க முடியாது. அவரால மட்டும்தான் முடிக்க முடியும். விசுவாசிங்க, கர்த்தருடைய அனுமதி இல்லாம யாருமே நமக்கு கொடுத்த வாழ்க்கையை, நமக்கு கொடுத்த ஜீவனை, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற எந்த ஒரு காரியத்தையும் இந்த உலகத்துல இருக்கிற எந்த நபராலையும் முடிக்க முடியாது. அது கர்த்தரால துவங்கப்பட்ட ஒரு காரியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தது அப்படின்னு சொன்னா உங்களுடைய நண்பர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.